கோவை மக்களுக்கு என்னோட அன்பான வணக்கம். நான் மன்னா மெஸ் ஜெயராஜ் பேசுகிறேன். மன்னா மெஸ் வந்து அச்சரப்பாக்கத்தில் வந்து, சென்னையிலேருந்து நீங்கள் திருச்சி வந்தீங்கன்னா அச்சரப்பாக்கம் என்ற ஊரில் வந்து மொத மொதல் ஸ்டார்ட் பண்ணோம். மக்களோட பெரிய ஆதரவோட அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி, இன்றைக்கி வந்து உங்களோட அன்பான ஆதரவோட கோயம்புத்தூரில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக கோயம்புத்தூருக்கும் மன்னா மெஸ்ஸுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய கனெக்ஷன் இருக்குது. நான் ஒரு முறை கோயம்புத்தூருக்கு வந்துட்டு திரும்பி வந்து அச்சரப்பாக்கம் போகும்பொழுது வழியில் ஒரு கடையில் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து நான் மெஸ்ஸே ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நான் உறுதியாக இருந்தேன். ஸோ அதனால் இந்த ஊர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். கொங்கு மக்கள் இந்த கொங்கு எல்லாருமே வந்து உணவை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றதோட மட்டும் இல்லாமல் இந்த சாப்பாட்டை வந்து ரொம்ப மரியாதையாக சாப்பிட்றதையும் அதை அந்த தொழிலை நல்லா செய்கிறவங்கள மனதார பாராட்டுறதையும் நான் வந்து இந்த கடந்த எட்டு வருடங்களாக நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். அதனால் கோயம்புத்தூரில் வந்ததில் ரொம்ப சந்தோஷம். கோயம்புத்தூரில் சாய்பாபா காலனி என்எஸ்ஆர் ரோட்டில் சாய்பாபா காலனியில் நம்மளோட மன்னா மெஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மன்னா மெஸ்ஸுங்கிறது வந்து இலை போட்டு கூட்டு பொரியல் வச்சு கறி குழம்பு, கருவாடு தொக்கு, மீன் தொக்கு, மீன் குழம்பு, எலும்பு குழம்பு, இப்படி வந்து கறி குழம்புகளோட ஒரு இலை போட்டு சாப்பாடு போட்டு பரிமாறுற ஒரு அன்பான உபசரிக்கிற ஒரு அன்பான இடம் தான் வந்து மன்னா மெஸ். அது கோயம்புத்தூரில் வந்தது ரொம்ப சந்தோஷம். கோயம்புத்தூரோட மக்களோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கு எப்போ வேணும்னு கேட்டுக்கிறேன். நன்றிங்க. என்ன பிரதர்? அதான் என்எஸ்ஆர் ரோட் நான் சொல்லிட்டு நான் சொல்லிடுறேங்க. இப்போ நம்மளோட கோயம்புத்தூரில் வந்து என்எஸ்ஆர் ரோட்டில் சாய்பாபா காலனியில் வந்து நம்ம வந்து மன்னா மெஸ்ஸை வந்து இங்கே வந்து கொண்டு வந்திருக்கிறோம். கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இங்கே இருக்குங்க. நீங்கள் எல்லாரும் வரலாம். மதிய லஞ்சும் நைட்டு டின்னரும் இருக்கும். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் இல்லைங்க. Thank you.